ஆக்டர் கருணாஸ் சாருக்கு சவால். ரஜினிகாந்த் சாருடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சோம், கமலஹாசன் சாருடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு மணி நேரம் பார்வையற்றவங்களுக்காக சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? ஆக்டர் கருணாஸ் சாருக்கு சவால். ரஜினிகாந்த் சாருடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சோம், கமலஹாசன் சாருடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சோம், ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? இப்படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும் இயக்குனர் சங்கத்திற்கும் தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் நடிகர் சங்கத்திற்கும் தமிழ் சினிமாவில் இருக்கும் இருபத்தி நான்கு சங்கத்திற்கும் தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும் திருநங்கைகளுக்கும் போய் சேரும். நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு, உலகை வெல்லவா மூவி. நான் கருணாஸ் சாருக்கு சவால் விட்டுருக்கேன். இந்த சவால் மட்டும் எனக்கு கருணாஸ் சார் விட்டாருன்னு சொன்னால் இனிமேல்ட்டு நான் நடிகர்களை பற்றி நடிகைகளை பற்றி பேசவே மாட்டேன். சந்துரு தம்பி, சந்துரு டைரக்டர், நீ வந்து இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி சாரியும் கமல் சாரியும் விஜய் சாரியும் அஜித் சாரியும் நான் இந்த படத்தில் பார்வையிடுறவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம கருணாஸ் சார் சொன்னாருன்னு சொன்னால் நான் அதுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகை நடிகைகளை பற்றி யாரை பற்றி நான் பேச மாட்டேன். படத்தினுடைய வேலைகள் மட்டுமே நான் பார்ப்பேன். நான் வாக்களிக்கிறேன். நாங்கள் உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம், இயக்குனர் சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம், நடிகர் சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம், தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம், தமிழ் சினிமாவில் இருக்கிற இருபத்தி நான்கு சங்கத்துக்கும் கொடுக்க போகிறோம், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கு கொடுக்க போகிறோம், திருநங்கைகளுக்கும் கொடுக்க போகிறோம். இந்த படத்தினுடைய ஸ்பெஷல் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இந்த இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்கு சில பேருக்கு நாங்கள் மாற்று சிகிச்சை பண்ணுறோம், பார்வையற்றவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க போகிறோம். இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்கு மாற்று சிகிச்சை பண்ணுறது கதையோட களமாகவே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இந்த உலகை வெல்லவா படத்தோட கதைக்கரு கேட்டிங்கன்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடியில் படம் பண்ணுறாங்க. அதனால் எந்த யூஸுன்ட்டு எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் இந்த உலகை வெல்லவா படம் நான் பண்ணுறேன்னு சொன்னால் அது எல்லாருக்குமே யூஸு. ஏன்னா இந்த உலகை வெல்லவா படத்தோட கதை கரு கேட்டாலே ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நல்ல விஷயமாகவும் இருக்கும். ஏன்னா ஆஸ்கார் விருது வாங்கிறதுக்காகவே நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த படத்துக்கு, இந்த உலகை வெல்லவா படத்துக்கு ஆஸ்கார் விருது வாங்கிறதுக்காகவே முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஆஸ்கார் விருது சப்ஜெக்ட் தான். ஏன்னா இந்த உலகை வெல்லவா படத்தோட கதை கரு நான் சொல்கிறேன். டைரக்டர் ஏஎம் சந்துரு வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு ஒரு சவால் விடுவார். இந்த உலகை வெல்லவா படத்தோட கதை கரு லைட்டாக நான் சொல்கிறேன், கேளுங்க. படம் ஆரம்பித்ததுமே டைரக்டர் ஏஎம் சந்துரு ஃபஸ்ட்டு சீன்லேயே தமிழ் சினிமாவுக்கு ஒரு சவால் விடுவார்.
இந்த நடிகர்களுடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சு நான் ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாராக பார்வையற்றவங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் சவால் விடுவேன். அதுக்கு அடுத்தது ஒரு நடிகர் கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை பண்ணி எனக்கு ஒரு சவால் விடுறாரு. டே டைரக்டர் தம்பி, நீ அஞ்சாறு தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம், ஒரே ஒரு தேசிய விருது மட்டும் வாங்கிட்டு வா, இல்லைன்னு சொன்னால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர்கிட்ட அன்பளிப்பு வாங்கிட்டு வா, அதுக்கு பிறகு இந்த படத்தில் நான் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், இருபது நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் எனக்கு சவால் விடுறாங்க. அந்த சவாலில் ஜெயிக்கிறதுக்காக தான் இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் டாக்குமெண்ட்ரி மூவி பண்ணி முதல்வர்கிட்ட கொண்டு போய் காட்டி முதல்வர்கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரியே நான் கதைக்களத்தை உருவாக்கியிருக்கேன். ஒரு அருமையான சப்ஜெக்ட் இது. கதையோட கரு கருவே பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ஏன்னா இந்த படத்தில் வந்து சில பேருக்கு மாற்று சிகிச்சை பண்ணுறோம், அது ஷார்ட் ஃபிலிமாக இருக்குது படத்துக்குள்ளேயே. சில பேருக்கு வந்து பார்வையற்றவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம், அதுவும் வந்துட்டு படத்துக்குள்ளே ஷார்ட் ஃபிலிமாக இருக்குது. பார்வையற்றவங்களுக்கு உதவி இயக்குநர்களுக்கும் மறுவாழ்வு இல்லம் கட்டுறோம், அதுவும் படத்தில் ஷார்ட் ஃபிலிமாக இருக்குது. கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு சிலை செதுக்கிறோம், இதுவும் படத்தில் ஷார்ட் ஃபிலிமாக இருக்குது. ஒரு நல்ல முயற்சிகள் இந்த படத்தில் ஷார்ட் ஃபிலிமாகவே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். கதையோட கரு அழகான ஒரு கரு. இந்த மாதிரி ஒரு சினிமாலாம் வந்து நீங்கள் உலகத்திலேயே பார்த்துருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கதையோட கருவை வந்துட்டு நீங்கள் உலகத்திலேயே எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஸ்க்ரீன் ப்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா அது மிரட்டலாக இருக்கும், அழகாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் சினிமா நடிகர்களுக்கும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் சரி, எல்லா வகையிலையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல விஷயம் கையில் வச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக நம்ம கருணாஸ் சார் எனக்கு ஒரு சவால் விடணும். கருணாஸ் சார் எனக்கு ஒரு சவால் விடணும். டே டைரக்டர் தம்பி, நீ இந்த படத்துக்கு நாலஞ்சு தேசிய விருது வாங்கிட்டு வா, கண்டிப்பாக நான் Rajini sir, Kamala Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு மணி நேரம் பார்வையற்றவங்களுக்காக நடிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கருணாஸ் சார் சவால் விடணும். அதுக்கு பிறகு என்னுடைய வேலைகள் பார்த்துக்கிட்டு நான் போயிட்டே இருக்கணும். பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறது, அவங்களுக்கு மாட்டு சிகிச்சை பண்ணுறது, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறது, அந்த வேலையை பார்த்துட்டு நான் போயிட்டே இருக்கணும். நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு, உலகை வெல்லவா மூவி. நன்றி நன்றி.